ஹாய், நிறைய நாளைக்கு பிறகு வீடியோ போடுறேன். ஒரு ஆக்சிடெண்ட்டில் கொஞ்சம் சுகம் இல்லாமல் இருந்தது. அதால் வந்துட்டு எனக்கு வீடியோ போட்டுக்கொள்ள இல்லாமல் போயிட்டு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தாங்க Whatsappல எல்லாம் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி வந்துட்டு என்னோடய வாய்ஸும் கொஞ்சம் இது சரியான தொண்டை வருத்தம். சரி, இன்றைக்கி வந்துட்டு நிறைய பேர் வந்து ஸ்லிம் ஆகிறதுக்கு கேட்குறதால வந்துட்டு இந்த டேப்லெட் வந்து நான் வந்து யூஸ் பண்ணி பார்த்ததில் நல்ல ரிசல்ட் கிடைச்சதை சொல்லுவோம்னு சொல்லிட்டு இந்த கொரக்கா கொரக்கான்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். கொரக்கா டேப்லெட் வந்து நல்லா வந்து ரிசல்ட் இருக்கி. நிறைய வந்துட்டு என்ன சொல்கிறது, நிறைய பிரச்சனைகளை ஸ்லிம்முக்கு மட்டும் இல்லாமல் உடம்புல வேறு வேறு நோய்களுக்கு கூட இது வந்துட்டு உதவியாக இருக்குது. முக்கியமாக வந்து கொலஸ்ட்ரால் இருக்கிற ஆட்களுக்கு இது வந்து ரொம்பவும் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நாங்கள் வந்துட்டு இதை ஸ்லிம் ஆகிறதுக்கு யூஸ் பண்ண போகக்குள்ள நல்ல ரிசல்ட் வந்து இருக்குது. சுருக்காக வந்துட்டு எங்களுக்கு வந்து வயிறு உடம்பு குறையிறதுக்கு ரொம்பவும் வந்து ஹெல்ப் பண்ணுது. எங்களுக்கு வந்துட்டு அந்த தொப்பை தொங்கின மாதிரி இருக்கிறது, அதுக்கப்புறம் வந்துட்டு வந்து ரொம்ப உப்பின மாதிரி இருக்கிறது, எல்லாத்தையும் டக்குன்னு குறைச்சி கொண்டு போகிறதுக்கு இது வந்துட்டு ரொம்பவும் வந்து ஹெல்ப் பண்ணுது. மிச்சமாக இருக்கிற பிரச்சனை வயிறு வந்து ஊதின மாதிரி இருக்கிறத வந்து இல்லாமாக்கணும், வயிறு தான் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு நினைக்கிற ஆட்களுக்கு பயமில்லாமல் இது வந்து யூஸ் பண்ணியாலும் நல்ல ரிசல்ட் இருக்கி. ஒரு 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 மாதம், ஒன்றரை மாதம், ரெண்டு மாதமாவது நீங்கள் குறைஞ்சது யூஸ் பண்ணணும். ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் ஆகக்குள்ள உங்களுக்கு நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். மிச்சம் சுருக்காக ஒரு கிழமையிலெல்லாம் கிடைக்காது அப்படின்னு சொன்னால் அது நேச்சுரல் இதில் வந்துட்டு என்னமாவது ஹெல்த் இஷ்யூவாக இருக்கும், என்னமாச்சும் நோய்கள் இருந்தால் அந்த மாதிரி காட்டுறது தான் உடனே வந்து குறையிறது. ஒரு நாள் ரெண்டு நாள்லாம் பக்குன்னு குறையிறதெல்லாம் அது சும்மா வித்தியாசமாக ஒரு ஹெல்த் இஷ்யூ மாதிரி. அது எப்படியும் ஒரு ஒன்றரை மாதமாவது போகும் யூஸ் பண்ணிவிட்டு குறைய போகிறது வந்துட்டு பார்க்கக்குள்ள. நான் யூஸ் பண்ணி அப்படி தான் எனக்கு வந்து ரிசல்ட் கிடச்சிச்சு. உங்களுக்கு வந்துட்டு இந்த டேப்லெட் வேணும்னு சொல்லி நினைக்கிற ஆட்கள் வந்துட்டு Whatsapp நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். வேணுன்றவங்க வந்து Whatsapp பண்ணுங்கள், இன்பாக்ஸுக்கு வாங்க.